ப்ரோ இது வந்து ஒரு ஷூட்டிங் ட்ரோன் தான்.
இடையில ஷூட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இது நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்க ஒரு மாடல் தான் இந்த ஷூட்டிங் ட்ரோனு. இது வந்து யூஸ்வலாக இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன டைனி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. தண்ணியில் போட்டிங்கன்னா பல்ஜாகி வரும். அதை நம்ம உள்ளே போட்டு ஷூட் பண்ணி ஃபன்னுக்காக ஜாலியாக விளையாடலாம். இந்த ட்ரோன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரஷ்லெஸ் மோட்டார் கொடுத்துருக்காங்க, சென்சார் இருக்குது, கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னு எல்லா ஆப்ஷனுமே இந்த ட்ரோனில் இருக்குது. இந்த ட்ரோனில் ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷூட்டிங் வந்து நம்ம விளையாண்டுக்கலாம். ஜஸ்ட் வெறும் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். இதே ஷூட்டிங் ட்ரோன் உங்களுக்கு விலை கம்மியில் வேணும்னு சொன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷூட்டிங் ட்ரோன் வச்சிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் ஷூட்டிங் ட்ரோனில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக வந்துடும். ஜஸ்ட் வெறும் three thousand five hundred rupees கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து மாடலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸ் வச்சிருக்கோம். இந்த மாதிரி ட்ரோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். டிஜே மினி மாடலை பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி கேரி கேஸோடய பார்த்தீங்கன்னா ட்ரோன் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ப்ரீமியமான ட்ரோன் வாங்கிட்டு போயிடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மார்க்கெட்டில் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற ட்ரோன் ஜே டூ பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பிளாக் மெரூன் இந்த மாதிரி ரெண்டு கலர்ஸ்ல ஸ்டாக் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரஷ்லெஸ் மோட்டார் பார்த்தீங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு பிரஷ்லெஸ் மோட்டார் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் ஆப்ஷனோட உங்களுக்கு ட்ரோன் வேணும்னா வை த்ரீ மேக்ஸ் மாதிரி கார்பன் ஃபைபர் பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பில்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. Brushless motor, camera adjustment, O S sensor, copper wire மோட்டரோட வெறும் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து மாடல் வச்சிருக்கோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ட்ரோன் ஃபிளாட்டாக ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் ஆப்ஷன் ட்ரோனே கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஜிபிஎஸ் ட்ரோன் கூட இருக்கு. ஆன்லைனில் பதிமூணாயிரம் பதினாலாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்க ட்ரோன் பார்த்தீங்கன்னா ஃபிளாட்டாக எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த ட்ரோன் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் ட்ரோன் வாங்குனீங்கன்னு சொன்னா இவர் சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு மதிப்பான ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கூட நாங்கள் ஃப்ரீ கொடுத்துட்டு இருக்கோம். வேணும்னு சொன்னா நம்ம கடை பார்த்தீங்கன்னா Gandhipuram எயிட் ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கு. Royal Gadgets. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. வெளியூர்ல எங்க இருந்தாலும் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கும். வேணா ஷிப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க.